بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு. அஊசு பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, சிறப்பிற்குரிய இந்த ரமலான் மாதத்துடைய இரவு தொழுகை தொழுதுவிட்டு அல்லாஹ்வுடைய அருளை பெற்றுக்கொண்டிருக்கும் நம் மீது ஏகனாகிய அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும் என்று கூறி எனது உரை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் பல்வேறு சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதரோடு பயணித்து அதிலே மறுமையின் மிகப்பெரிய வெற்றிகளை அடைந்தார்கள். அந்த வரிசையிலே மிக முக்கியமான மிகப்பெரிய வரலாற்றுகளுக்கு சொந்தக்காரரான அல்லாஹ்வுடைய தூதர் சொர்க்கத்திற்கு நற்சான்று கூறப்பட்ட, அதிலும் குறிப்பாக அஷருல் பஷர், மிக முக்கியமான பத்து நபி தோழர்கள் சொர்க்கத்துக்கு நற்சான்று கூறப்பட்டவர்கள் ஒருவர் அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அபு தல்ஹாவுடைய வாழ்க்கையிலே அவர்களுக்கென்று அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனிலும் சில வசனங்களும் இறக்கியிருக்கிறான். அவருடைய வீட்டினிலே அல்லாஹ்வுடைய தூதர் மூலமாக சில அற்புதங்களும் நடைபெற்றது. பல தியாகங்களுக்கும் அபு தல்ஹா அவர்கள் சொந்தக்காரராக இருந்தார்கள். ஆரம்ப காலகட்டத்தில் மதீனாவிலே அபு தல்ஹா அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தார்கள். உம்மு சுலைம் என்கிற நபி தோழியரை திருமணம் செய்த சம்பவத்தை இரண்டு மூன்று நாட்கள் முன்னால் நீங்கள் அறிந்திருப்பீர்கள், கேட்டிருப்பீர்கள் பயான்களில். அபு தல்ஹா அவர்கள் உம்மு சுலைம் அவர்களை திருமணம் முடிக்கிறார்கள். அதற்கு பின் அவர்கள் வெறும் திருமணம் நாம் செய்து விட்டோமே அந்த அடிப்படையில் மட்டுமில்லாமல் அவர்கள் போதித்த மார்க்கத்தை, உம்மு சுலைம் அவர்கள் அபு தல்ஹாவை போதித்த மார்க்கத்தை எந்த அளவுக்கு அவர்கள் கடைபிடித்தார் என்று பார்த்தோம் என்றால், அபு தல்ஹா என்பவர் முதலில் சாதாரண ஒரு ஆள் கிடையாது.
மதீனாவில் வாழ்ந்த முக்கியமான நபர்களில் மிக முக்கியஸ்தர் அபூதல்ஹா அவர்கள். ஒரு ஜமீன்தார், மிகப்பெரிய தோட்டங்களுக்கு சொந்தக்காரர் அவர்கள், மிகப்பெரிய ஒரு வியாபாரியாக செல்வந்தராக இருந்தவர் அபூதல்ஹா அவர்கள். உம்மு சுலைமுடைய முதல் கணவருடைய மகன் அனஸ் அவர்களையும் அபூதல்ஹா தான் வளர்த்தார்கள். முஸ்லீமில் வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு செய்தி, அல்லாஹ்வுடைய தூதருக்கு வஹி இறங்குகிறது, மது இன்றோடு ஹராமாக்கப்பட்டு விட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் மதீனா இருக்கும் பொழுது வஹி செய்தி இறங்குது, இன்றோடு மது ஹராம், மது குடிக்கக்கூடாது என்று அறிவிப்பு வருகிறது. அதற்கு முன்ன வரைக்கும் மக்காவிலும் சரி மதீனாவிலும் சரி வாழ்ந்த நபர்கள் மதுவை மிக முக்கியமான ஒரு பானமாக அருதி கொண்டு வந்தார்கள். எந்த அளவுக்குன்னா, இந்த ஊருக்குள்ள எடுத்துக்கோங்க, ஒரு டீ குடிப்பது சாதாரண ஒரு விஷயம். ஒரு நாளைக்கு பத்து டீ குடிக்கிறவங்க இருக்கிறாங்க, இருபது டீ குடிப்பாங்க, சும்மா பேச்சுக்கெல்லாம் போய் குடிப்பாங்க. அது ஒரு பழக்கம், தப்பு கிடையாது, குடிக்கலாம். ஆனால் அந்த அது அதுக்கும் மேலாக அன்றைக்கு வாழ்ந்த அந்த நபர்கள் மது என்பது வீட்டில் சேமித்து வைப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த மதுவை நேசித்தார்கள். இப்போ அல்லாஹ்வுடைய தூதருக்கு இந்த வஹி செய்தி இறங்குகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு அறிவிப்பாளரை அனுப்புகிறாங்க மதீனாவுடைய வீதிகளில், நீங்கள் செல்லுங்கள், மதீனாவுடைய வீதிக்கு செல்லுங்கள், அல்லாஹ் இன்றோடு மது ஹராமாக்கி விட்டான், நீங்கள் அறிவிப்பு செய்யுங்கள் சொல்லி ஒரு நபரை நபி தோழர் அனுப்புகிறாங்க. அவர் சென்று மதீனாவில் உள்ள வீதிகளில் அறிவிப்பு செய்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் அபூ தல்ஹா அவர்களும் இன்ன சில நபர்களும் சேர்ந்து மதுவை குடித்து கொண்டிருக்கிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில், புகாரில் முஸ்லீமில் போகிற செய்திகள் வருகிறது. மதுவை குடித்து கொண்டிருக்கிறார்கள் அபூ தல்ஹாவும் இன்ன நபர்களும். அவர்களுக்கு மது ஊட்டி ஊற்றி தருவது அனஸ் அவர்கள். அபூ தல்ஹாவுடைய மனைவி உம்மு சுலைம் அவருடைய முதல் கணவருடைய மகன் அனஸ் அவர்கள் மதுவை ஊற்றி கொடுப்பார்களாம், ஹதீஸில் வருகிறது. அப்போது இவர் அனுப்புகிறாங்க, அனஸ் அவர்களே நீங்கள் வெளியில் போங்க, என்ன சத்தம் அது நீங்கள் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி அபூ தல்ஹா வெளில அனுப்புகிறாங்க. போய் அனஸ் வெளில நிற்கிறாங்க வீதியில். அறிவிப்பாளர் அறிவிப்பு செய்கிறார், அல்லாஹ்வுடைய தூதர் அறிவிப்பு செய்து விட்டார்கள், அல்லாஹ் தாலா வஹியை இறக்கியிருக்கிறான், இன்றோடு மது ஹராமாக்கப்பட்டு விட்டது, யாருமே மதுவை குடிக்கக்கூடாது. அபூ தல்ஹாவுடைய கையில் மது இருக்கிறது, அபூ தல்ஹாவுடைய கையில் மது இருக்கிறது. சொன்ன அந்த ஒரே ஒரு வார்த்தை அனஸ் வந்து சொல்கிறாங்க, அல்லாஹ் தாலா மதுவை தடை செய்து விட்டான், அல்லாஹ்வுடைய தூதர் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த மது கோப்பை அப்படியே கீழே விடுகிறார்கள். அனஸை அழைக்கிறார்கள், அனஸே, நமது வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மதுவை எடுத்து வெளியில் கொண்டு வீதியில் கொட்டி விடுங்கள், என்னுடைய வீட்டில் அந்த பானமே இருக்கக்கூடாது.
இந்த செய்தியை சாதாரணமாக கடந்து போயிடாதீங்க. ஒருவன் விபச்சாரம் செய்கிறான், அந்த விபச்சாரத்தை விட்டுருவான். ஒருவன் திருடுகிறான், அந்த திருட்டை விட்டுருவான். ஆனால் இந்த மது இருக்கு பாருங்க, அந்த மது குடிக்கக்கூடியவர்களுக்கு இன்னைக்கு சொல்றாங்களே மது பிரியர்கள் என்று, அந்த அளவுக்கு பிரியமா இருப்பார்கள். மதுவை ஒருவன் விட வேண்டும் என்றால் சாதாரணமாக விடவே மாட்டான். புகை பிடிக்கக்கூடியவன் விட்டுருவான், அதை விட மோசமான பழக்க வழக்கம் இருக்குல்ல அதெல்லாம் விட்டுருவான். ஆனால் அந்த மது என்பது அவ்வளோ மோசமானது. எத்தனையோ பேரை நீங்கள் பாருங்க, நமக்கு தெரிந்த நபர்கள் கடைசி காலம் வரைக்கும் மரணிக்க வரைக்கும் விடவே மாட்டான் அந்த பழக்கத்தை. அந்த அளவுக்கு அந்த மது என்பது மனிதனுடைய வாழ்க்கையை பின்னி பிணைந்திருக்கும். அந்த பழக்கத்துக்கு அடிமையாகிவிட்டால் இன்றைக்கு இருக்கக்கூடிய அடிமைகளைப் போல அதைவிட மோசமாக அன்றைக்கு மது என்பது அவர்கள் வீட்டில் இல்லாமலே இருக்காது. சாப்பிட சாப்பாடு இல்லை என்றாலும் மது என்பது வீடுகளில் பீப்பாய்களை நிரம்பி வைத்திருப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு செய்தியை சொன்ன உடனே அடுத்த ஒரு செகண்ட் எதுவுமே யோசிக்கவில்லை. எப்படி விட முடியும்? இன்றைக்கு ஒரு பழக்கம் இருக்குன்னா கொஞ்சம் கொஞ்சம் என் பையன் விட்டுருவான், கொஞ்சம் கொஞ்சம் சரி பண்ணிக்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்கலாம், ஒரு ஆறு மாதம் ரெண்டு மாதம் ஒரு வருஷம் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்கலாம், அப்படிதானே மாறுவோம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதரை நேசித்த சஹாபாக்கள் ஒரே ஒரு அறிவிப்பு, அந்த மது அனைத்துமே கொண்டு போய் கொட்டப்படுகிற வீதிகளில் அனஸ் அவர்கள் அறிவிக்கிறார். நம்மிடத்துல இருக்கிற பழக்கம் இன்றைக்கு வட்டியில இருக்கிறோம், ஹலால் அல்லாத வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறோம், எத்தனையோ மார்க்கத்துக்கு முரணான காரியங்களை நாம் ஈடுபடுகிறோம். அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன அந்த செய்தி நம்முடைய காதுகளுக்கு வருகிறது, பயான்கள்ல கேட்கிறோம், நேரடியாக சொல்லுகிறோம். அது கேட்டும் கூட நாம் அந்த பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் அந்த சஹாபாக்களும் நாமும் ஈடாக முடியுமா? சஹாபாக்கள் கிட்ட நெருங்க முடியுமா? நாம நினைக்கிறோமே சொர்க்கத்தை எட்டி பிடித்து விடலாம், இந்த வாழ்க்கை நான் முஸ்லீமாக இருக்கிற வாழ்வது இந்த உலகத்திற்காக இல்லை, மறுமைக்காக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அப்போ அந்த சொர்க்கம் பிடிக்க வேண்டும் என்றால் அந்த மதிப்புமிக்க நேசமிக்க அந்த சஹாபாக்களோடு நாம் இருக்க வேண்டும் என்றால் அவர்கள் செய்த அந்த தியாகத்திற்கு நாம் ஈடாக முடியுமா? நாம கிட்ட நெருங்க முடியுமா? நாம அடுத்த கணம் அல்லாஹ்வுடைய தூதருடைய செய்தி வந்து விட்டது, கேட்ட உடனே மாறுகிறார்களே, அதுதான் சஹாபாக்கள். அதுதான் அல்லாஹ்வுடைய தூதருடைய உண்மையான நேசம். அல்லாஹ்வுடைய தூதரை நாம் நேசிக்கிறோம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்ல, அல்லாஹ்வுடைய தூதரை யாராவது ஒருத்தர் ஏதாவது சொல்லிட்டான்னா நம்முடைய நாடி நரம்பெல்லாம் குதித்து போய்விடுகிறது, உள்ளமெல்லாம் பலவீனமாகி விடுகிறது, ரொம்ப கஷ்டப்படுகிறோம். அதெல்லாம் ரெண்டாவது. அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு எது செய்தியாக சொல்லியிருக்கிறார்களோ, எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்களோ அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு வட்டியில் எத்தனை பேர் நாம் இருக்கிறோம்? வட்டியை பற்றி நாம் கேட்டதே இல்லையா? பயான்களில் யாருமே சொல்லவே இல்லையா? வட்டி ஹராம் என்று வேறு சமுதாய மக்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறார்களே, வட்டி அழியக்கூடியது, அந்த வட்டியில நாம் இருக்கிறோமே, வட்டியால் இருக்கக்கூடிய அந்த சீட்டுகளில் நாம் இருக்கிறோமே, புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் மறைந்து மறைந்து போய் நாம் புகைப்பிடிக்கிறோமே, உங்களுடைய கரங்களால் நீங்கள் நாசத்தை தேடிக்கொள்ளாதீர்கள். அல்லாஹ் தஆலா அதனுடைய திருமுறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். நம்முடைய கைகளால் நாம் நாசத்தை தேடிக்கொள்ளக்கூடாது. மறைந்து செய்யக்கூடிய நபர்கள் எத்தனை பேர்? இதற்கு பாடம் எடுக்க வேண்டுமா? அவசியமே இல்லை. அவர்களுக்கே தெரியும், நான் செய்வது தவறான காரியம்தான், நான் செய்வது சரியில்லை, என்னுடைய நான் ஏற்றுக்கொண்ட இஸ்லாத்துக்கு முரணான காரியம். வட்டியை பற்றி எவ்வளோ மோசமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ் எப்படி சொல்லி காட்டுறான்? மறுமை நாளில் ஷைத்தான் தீண்டியவனை போல் எழுப்பப்படுவார்கள். ஒருத்தன் ஷைத்தான் தீண்டியவனை போல் எழுப்பப்படுவானா எப்படி முகம் இருக்கும், எப்படி ஆளா இருப்பான் அவன், எப்படி கோரமாக இருப்பான். இன்றைக்கு அதில் மூழ்கி இருக்கிறோமே, சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு தெரியாது, வட்டினே தெரியாது, மறைமுகமான பல வட்டிகள் வந்து விட்டது, அதில் மூழ்கி கிடக்கிறோமே. அல்லாஹ்வுடைய வசனங்கள் நமக்கு தெரிந்து விட்டது, அல்லாஹ்வுடைய தூதர் தடை செய்திருக்கிறாங்க, அந்த தடையை நாம விட்டு விலகி இருக்கிறோமா, அதில் மூழ்கி இருக்கிறோமா, நாம பார்த்து கொள்ள வேண்டும். சஹாபாக்கள் அபூ தல்ஹா அவர்கள் அந்த செய்தியை கேட்ட அடுத்த கணமே அவர்கள் விட்டு விட்டார்கள். மதுபானத்தை எட்டு கொட்டுகிறார்கள். பின்னி பிணைந்து இருந்தது அந்த பழக்கம் வழக்கம். அடுத்ததாக அபூ தல்ஹா அவர்கள் மிகப்பெரிய ஒரு வரலாற்றுக்கு சொந்தக்காரர். என்ன வரலாறுன்னா, நேற்றைய தினம் பத்ரு போரை பற்றி பார்த்தோம், சுருக்கமாக பார்த்தோம். அந்த பத்ரு போரில் மிகப்பெரிய ஒரு வெற்றி நமக்கு கிடைத்தது. அந்த பத்ரு போருக்கு பின்னால் மக்காவாசிகள் எல்லாமே எப்படி இருந்தாங்கன்னா, வாய்ப்பு எப்பொழுது கிடைக்கும், இவர்களை வீழ்த்த வேண்டும், இவர்களை கொல்ல வேண்டும், இவர்களை விடவே கூடாது என அந்த அளவுக்கு தோல்வி. மக்கால நடமாட முடியல. பார்க்கிறவெல்லாம் கேட்கிறான், சிறிய கூட்டத்துக்கிட்ட நீங்க தோத்து வந்துட்டீங்களா, நீங்க சிறிய கூட்டம் உங்களை அடித்து விரட்டி இருக்கிறதான்னு சொல்லி மக்காவாசிகள்லாம் கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு அவருடைய நிலைமை ஆகிவிட்டது. அடுத்த சந்தர்ப்பம் எப்போ கிடைக்கும், இவர்களை முகம்மதையும் அவருடைய படைகளையும் வீழ்த்த வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக உஹது போர்க்களம். முதல் போர் பத்ரு போர், இரண்டாவது உஹது போர். உஹது மலை என்பது மதீனாவுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிறது. மதீனாவிலிருந்து இங்கிருந்து சுகர்வில் வரைக்கும் வெளிச்சந்த வரைக்கும் தான் அந்த உஹது மலை இருக்கிறது. மதீனா பக்கம் உஹது மலை. அந்த உஹது மலை அடிவாரத்தில் இந்த போர் நடக்கிறது. அந்த போர்க்களம் என்பது மிக நீண்ட வரலாறு, பெரிய வரலாறு. அதில் நடந்த ஒரு முக்கியமான செய்திகளைத்தான் அபூ தல்ஹாவுடைய நாளாக அந்த நாள் இருக்குதுன்னு சொல்லி வரலாற்று ஆசிரியர்கள், மார்க்க மாமேதைகள் அவர்களாம் சொல்லிக் கொடுக்கிறார்கள். அன்றைய நாள் அபூ தல்ஹாவுடைய நாள். ஏன்? உஹது போர்க்களத்தில் இஸ்லாமிய படைகள் செய்த ஒரு சிறிய தவறினால் என்ன நிலைமை ஆகுதுன்னா, அந்த எதிரிகளுடைய தாக்கல் சமாளிக்க முடியல. அல்லாஹ்வுடைய தூதரோடு ஆயிரம் நபர்கள் சென்றிருக்கிறார்கள் போருக்காக வேண்டி. ஆயிரம் நபர்கள்.
எதிரில் இருக்கக்கூடிய நபர்கள் மூணாயிரம் நபர்களாக இருக்கிறாங்க. அதுக்கு படை தலைவராக அபு சுஃபியான் இருக்கிறாங்க. யார் அபு சுஃபியான்? பத்ரு களத்தில் அந்த வணிக கூட்டத்தை, அந்த வணிகத்தை, பொருளாதாரத்தை எல்லாமே வேற வழியாக கொண்டு சென்றார் இல்ல, மக்காவுடைய மிகப்பெரிய ஒரு தலைவர் அவர். பத்ரு போர்க்களத்திற்கு தளபதியாக, தலைவராக, தலைமை தாங்கி பெரிய கூட்டத்தோடு வந்திருக்கிறார். இந்த கூட்டத்தை அழிக்க வேண்டும். ஏன் வியாபாரம் செய்ய முடியாது, வணிகம் செய்ய முடியாது, மதீனாவை நாம கிராஸ் பண்ணி ஓரங்கட்டி போக முடியாது, அப்போ இந்த குழுவை நாம் அழிக்க வேண்டும் என்று சொல்லி அபு சுஃபியான் அவர்கள் பின்னால் இஸ்லாத்துக்கு வர்றாங்க. அது வேற விஷயம். ஆனால் படை தளபதியாக, தலைவராக மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட கூட்டத்தோடு அவர்கள் வந்து உஹது களத்தை சந்திக்கிறாங்க. சந்திக்கக்கூடிய நேரத்தில் சிறிய ஒரு தவறு நடக்குது. அல்லாஹ்வுடைய தூதரோடு சேர்ந்த சஹாபாக்கள் சிறிய ஒரு தவறு செய்கிறாங்க. போர்க்கள நுணுக்கங்களை ஒரு சிறிய தவறு ஏற்பட்டு விட்டுகிறது. அந்த நேரத்தில் எதிரிகள் தாக்கக்கூடிய அந்த தாக்குதலை சமாளிக்க முடியாமல் பத்ர் களத்தில் இருக்கக்கூடிய சஹாபாக்கள் எல்லாமே திரும்பி ஓடுறாங்க. சமாளிக்க முடியல தாக்குதல், அந்த அளவுக்கு வேகமாக பாய்ந்தடிக்கிறாங்க. மிக முக்கியமான தலைவர்கள் எல்லாம் இதில் ஷஹீதாகிறாங்க. ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் ஷஹீதாகிறாங்க இந்த போர்க்களத்தில். அனஸ் பின் நதர் அவர்கள் முக்கியமான சஹாபி, அவர்கள் ஷஹீதாகிறாங்க. முக்கியமான தலைவர்கள் எல்லாமே இங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஷஹீதாகக்கூடிய தருணம். அல்லாஹ்வுடைய தூதருடைய பல்லு உடைக்கப்படுகிறது, முகமெல்லாம் ரத்தம். ஒரு பக்கம் வதந்தி கிளம்புகிறது, அல்லாஹ்வுடைய தூதரை அந்த மக்காவாசிகள் கொன்று விட்டார்கள் என்கிற வதந்தி பரவுது. அந்த வதந்தி பரவுன உடனே அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, அல்லாஹ்வுடைய தூதரை கொன்று விட்டார்களான்னு சொல்லி இருக்கக்கூடிய நபர்கள்லாம் புறமுது காட்டி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அபூ தல்ஹா அவர்கள் உரத்த குரலில் சொல்கிறார், மக்களை பார்த்து, அன்சாரி தோழர்களை பார்த்து, முஹாஜிர்களை பார்த்து சொல்கிறார், தோழர்களே எங்கே ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள், எங்கே நீங்க போறீங்க? நம்முடைய தோழர் உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடிய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறக்கவில்லை, அவர் என்னோடு தான் இருக்கிறார், அபூ தல்ஹாவோடு இருக்கிறார். ஒரு பத்து பேர் கொண்ட குழு சூழ்ந்து நிற்கிறது அல்லாஹ்வுடைய தூதரோடு. பல்லு உடைக்கப்பட்டிருக்கிறது, ரத்தம் முகமெல்லாம் ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கிறது அல்லாஹ்வுடைய தூதருக்கு. சஹாபாக்கள் ஓடக்கூடிய நேரத்தில் மிக அதிக சத்தம் அலை சத்தம் போட்டு சஹாபாக்களை சொல்கிறார் அவர், அல்லாஹ்வுடைய தூதரை கொல்லவில்லை, உயிரோடு தான் இருக்கிறான்னு சொல்லி சஹாபாக்கள் அப்படியே நிற்கிறாங்க. ஓடக்கூடிய நபர்கள்லாம் திரும்பி அப்படியே நிற்கிறாங்க. திரும்ப போர் ஸ்டார்ட் ஆகுது, வீரமாக தாக்க வந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த படைகள். அபூ தல்ஹா அவர்கள் நிற்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் பின்னாடி, அபூ தல்ஹா முன்னாடி நிற்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் முன்னாடி வந்து முயற்சி செய்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை நீங்கள் வர வேண்டாம், நில்லுங்கள், நான் உங்களுக்கு பாதுகாப்பாக நிற்கிறேன், என்னுடைய மார்பு ஒரு கேடயமாக இருக்கட்டும், என்னுடைய முதுகு உங்களுக்கு கேடயமாக இருக்கட்டும், நீங்கள் வராதீங்கிறாங்க. எட்டி பார்க்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர். அல்லாஹ்வுடைய தூதரை எட்டியும் நீங்கள் பார்க்காதீர்கள், என்னுடைய மார்பு பகுதி ஒரு கேடயமாக இருக்கட்டும், நீங்கள் பார்க்க வேண்டாம் என்று சொல்லி தடுத்து நிற்கிறாங்க. அப்படி பின்னாடி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள்.
ஹதீஸ்ல வருது, அபூ தல்ஹா அவர்கள் அன்றைய நாளிலே கேடயமாக நின்றார்கள். என்ன அர்த்தம்? நான் என்னுடைய மார்பு, என்னுடைய நெஞ்சு உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும்னா என்ன அர்த்தம்? ஒருவேளை அம்புகளோ ஈட்டிகளோ வந்துவிட்டால் என்னை தாக்கித்தான் உங்களுக்கு செல்ல வேண்டும் தவிர நேரடியாக நான் இருக்கிறவருக்கு தாக்கக்கூடாது. அபூ தல்ஹா நின்றார்கள். ஏன் நின்னாங்க? வாக்குறுதி கொடுத்தாங்க அன்சாரி தோழர்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்கள் ஒரு காலத்தில் உங்களை கைவிட மாட்டோம், புறமுது காட்டி ஓட மாட்டோம், நாங்கள் உங்களுக்கு பக்கபலமாக நிற்போம் சொல்லி வாக்குறுதி கொடுத்தாங்கல்ல, அந்த வாக்குறுதி அபூ தல்ஹா அவர்கள் உஹது போர்க்களத்தில் நிறைவேற்றுகிறார்கள். எவ்வளோ பெரிய தியாகங்க, சாதாரணமான தியாகம் அல்ல. எல்லாமே புறமுது காட்டி ஓடும் பொழுது தாக்குதலை சமாளிக்க முடியாமல் ஒரு பக்கம் வதந்தி, ஒரு பக்கம் பல்லு உடைக்கப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதருக்கு மிக மோசமான சூழ்நிலை. அந்த நேரத்தில் சஹாபாக்கள் அழைப்பு விடுக்கப்பட்டு ஒரு கேடயமாக பாதுகாப்பாக நின்று மீண்டும் போர்க்களம் நடைபெறுகிறது. அதில் அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய திரும்ப வெற்றியை கொடுக்கிறான். இப்படிப்பட்ட வரலாற்றுக்கு சொந்தக்காரர் அபூ தல்ஹா அவர்கள். இன்னொரு செய்தி, அபூ தல்ஹா அவர்கள் நாம் பல பயான்களில் பல நூல்களை நாம் படிச்சிருப்போம், கேட்டிருக்கிறோம். இந்த செய்திகள் எல்லாமே சாதாரணமான விஷயமாக நம்ம கடந்து போகவே முடியாது. இந்த செய்திகள் எல்லாமே இந்த செய்திகள் எல்லாமே நம்முடைய அடி மனசுல ஆழமாக அடிக்கடி கேட்டு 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 பழகி பழகி ஆழமாக இருந்தால்தான் நாம் செய்யக்கூடிய தான தர்மங்களுக்கு எப்பவுமே யோசிக்க மாட்டோம். என்ன பெரிய தியாகம் தான தர்மம் பண்ணிட்டோம், நாம என்ன செஞ்சிட்டோங்கிற நம்ம முழு சொத்தையும் நாம் கொடுத்துட்டோமா? அல்லது நாம நேசிக்கக்கூடிய நாம் விருப்பப்படக்கூடிய நம்முடைய வீடுகளை நாம் எடுத்து கொடுத்துட்டோமா? கொடுக்கலையே. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பொருளாதாரம் ஓரமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி கொடுக்குறோம், அவ்வளவுதான். ஒட்டுமொத்த சொத்தையும் நாம் கொடுக்கவில்லை, ஒட்டுமொத்த பொருளாதாரம் பாதி கொடுக்கவில்லை, கால் பங்கு கொடுக்கவில்லை, ஏதோ ஒரு பகுதியை நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம் அல்லாஹ்வுடைய பாதையில். அபூதல்ஹா அந்த மாதிரியா? அல்லாஹ்வுடைய தூதரும் சஹாபாக்களும் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள் சபையில. அந்த நேரத்தில் அபூதல்ஹா அவர்கள் சபையில இல்லை. திடீரென்று பார்க்குறாங்க, அபூதல்ஹா கிடையாது. வீட்டுக்கு போயிட்டு வராங்க, திரும்பி வந்து கொண்டிருக்கிறார்கள். வந்தவுடனே அல்லாஹ்வுடைய தூதரை சந்திக்கிறாங்க. சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய நான் நேசிக்கக்கூடிய எனக்கு பிரியமான இந்த பைருஹாங்கிற இந்த தோட்டத்தை நான் தர்மம் செய்கிறேன். அபூதல்ஹா சொல்றாங்க. பைருஹா என்கிற தோட்டம் வந்து சாதாரண தோட்டம் கிடையாது, அல்லாஹ்வுடைய தூதருக்கு பிடித்த தோட்டம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இளைப்பாறுவதற்கு, அவர்கள் போய் உட்காருவதற்கு, அல்லது தண்ணீர் அருந்துவதற்கு அந்த தோட்டத்தில் போவாங்க, உட்காருவாங்க. ரொம்ப ஒரு பிரசித்திய ஒரு தோட்டம், மதீனாவை ஒட்டி இருக்கக்கூடிய தோட்டம், அழகான ஒரு தோட்டம், அபூ தல்ஹாவுக்கு மிக விரும்பப்பட்ட தோட்டம், அவர்கள் விரும்பி இருக்கக்கூடிய தோட்டம் பைருஹாங்கிற தோட்டம். அந்த தோட்டத்தை நான் தர்மம் செய்கிறேன் அபூ தல்ஹா சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்குறாங்க, தர்மம் செய்கிறீர்களா, என்ன காரணம் கேட்குறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த மாதிரி ஒரு செய்தியை நான் கேள்விப்பட்டேன். என்ன? நீங்கள் நேசிக்கக்கூடிய பொருளாதாரங்களிலிருந்து தர்மம் செய்யாதவரை நன்மை அடைய மாட்டீர்கள்.
நாம் எதை நேசிக்கிறோமோ அதிலிருந்து எடுத்து கொடுக்கவில்லை என்றால் நீங்கள் நன்மை அடைய மாட்டீர்கள். எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, அது எடுத்து கொடுத்துடணும். நான் இதை தான் நேசிக்கிறேன், அதை எடுத்து கொடுத்துடணும். எல்லாமே முடியாது, பாதி கொடுங்க, கால்வாசி கொடுங்க. சஹாபாக்கள் மாதிரி வரவே முடியாது. முழுவதுமாக தோட்டத்தை கொடுக்கக்கூடிய அந்த சக்தி, அந்த மனசு யாராலையும் முடியவே முடியாது. அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, நாம கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்தையும் சஹாபாக்களை ஒப்பிட்டு சொல்றாங்க, அவர்கள் ஒரு கையளவு தர்மத்தை கொடுத்தால் உஹது மலை அளவுக்கு நன்மை நமக்கு கிடைக்கவே கிடையாது. சஹாபாக்களுக்கு தான் அந்த வாய்ப்பு. ஏன் அவர்கள் யோசிக்கவே இல்லையே, நான் நேசிக்கக்கூடிய தோட்டம் நான் கொடுக்க போறேன்ட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, சரி நீங்கள் உங்க குடும்பத்தார் இருக்கிறாங்கல்ல, அவருக்கு நீங்க போய் கொடுங்கிறாங்க. போய் கொடுத்துட்டாங்க. நானும் நீங்களும் கொடுக்க முடியாது, கிள்ளி குடிப்போம், எடுத்து கொடுப்போம், அவ்வளோதான் முடியும். ஆனால் இந்த வரலாறுகள், அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் வரலாற்று பொன்மொழிகளால் பதிக்கக்கூடியது. என்ன சொல்றாங்க தெரியுமா? நான் கொடுத்த இந்த தோட்டம் இருக்கிறதே, மறுமை நாளிலே இது ஒரு சேமிப்பாக இருக்கட்டும். நாங்கள் எங்க சேமிக்கிறாங்க? உலகத்தில் வாழும் பொழுது இடம் வாங்கி போட்டு நாளைக்கு பத்து வருஷம் கழிச்சு எனக்கு சேமிப்பாக இருக்கட்டும். இன்னைக்கு ஒரு கோடி இடம், நாளைக்கு பத்து கோடி கிடைக்கும், அஞ்சு கோடி கிடைக்கும். பத்தாயிரம் ரூபாய் இடம் வாங்கி போடுறேன், நாளைக்கு ஒரு லட்சம் ரூபாய் போகும். ஒரு சேமிப்பாக எனக்கு இருக்கும். பத்து வருஷம் கழிச்சா ஒரு சேமிப்பு கிடைக்கும். உலகத்திலையும் செய்யலாம், தவறு இல்லை. ஆனால் சஹாபாக்களுடைய முதன்மையான நோக்கம் எது? நம்முடைய முதன்மையான நோக்கம் எது? சஹாபாக்கள் அவர்கள் சேமித்தார்கள். எதுக்கு சேமிச்சாங்க? மறுமையினால எனக்கு சேமிப்பு. உலகத்தில் போய் இருக்கக்கூடிய பேங்க்ல போய் நாம சேமிச்சு வைக்கிறோம், அந்த சேமிப்பு இல்லை. அது சேமிக்கலாம், ஆனால் முதன்மையான சேமிப்பு என்பது மறுமை நாளுடைய என்னுடைய சேமிப்பாக இருக்கட்டும் சொல்லி அபூதல்ஹா அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட சொல்றாங்க. சாதாரண ஒரு செய்தியா இது? இந்த வரலாறுகளை, நடந்த உண்மை சம்பவங்களை நாம் அடிக்கடி புரட்டி பார்க்கும் பொழுது, இந்த மாதிரி உரைகளை கேட்கும் பொழுது, சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் பொழுது நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை எடுத்து கொடுக்க வேண்டும் என்றால் யோசிக்கவே கூடாதுங்க, கொஞ்சம் கூட யோசிக்க கூடாது. ஏன்? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்க யோசித்து யோசித்து நீங்க கொடுத்தீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்கும் பொழுது யோசித்து தான் கொடுப்பான். நீங்க யோசித்து கொடுக்குறீங்க, இவ்வளோ கொடுக்கலாமா வேணாமான்னு சொல்லி அல்லாஹ் யோசிப்பானா, இவனுக்கு எவ்வளோ கொடுக்கலாம். மனசுல பத்து ரூபா வந்துருச்சு, போ பத்து ரூபா எடுத்துட்டு போயிட்டே இருப்போம், நூறுரூவா எடுத்துட்டு போயிட்டே இருக்கு, எவ்வளோ ஒன்று எவ்வளோ கொடுக்கலாம் வேணாம், சிந்தனையே வேண்டாம், எடுத்து கொடுத்தணும், அவ்வளோ முடிஞ்சது, இவ்வளோ தான் எடுத்துட்டு போ. அதுதான் உண்மையான தர்மம், அதுதான் உண்மையான நேசிப்பு, அதுதான் உண்மையான சேமிப்பு, மறுமை நாளுக்கு உண்டான சேமிப்பு. கடைசியாக ஒரே ஒரு நிறைய அபூதல்ஹாவுடைய சம்பவங்கள் ஒவ்வொன்றாக அது நம்ம படித்து பார்த்தோம்னா சில சம்பவங்கள் கண்ணீர் விட்டு அழுவோம், ஆனந்த கண்ணீர் விட்டு அழக்கூடிய சம்பவங்கள். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட மனைவி அமைச்சா உம்மு சுலைம் அவர்கள். நமக்கெல்லாம் அந்த வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும் என்றால் இந்த மார்க்கத்தில் ஊறி திளைத்து இருக்க வேண்டும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சஹாபாக்களோட உட்கார்ந்து இருக்கிறாங்க. வெளியூர்லேருந்து ஒரு நபர் வருகிறார்.
அவருக்கு உணவு வேணும். இன்றைக்கு இருக்கிற மாதிரி ஹோட்டல்ஸ் அந்த மாதிரி கிடையாது. உணவு தேவை இருக்கிறது. எல்லார்ட்டையும் வந்து அந்த உணவு இருக்காது. யார் இந்த நபருக்கு உணவு கொடுக்க போறீங்க? அல்லாஹ்வுடைய தூதர் கேட்குறாங்க, இந்த நபருக்கு, வெளியூர்லேருந்து வந்த நபருக்கு யார் உணவு கொடுக்க போறீங்க? உடனே அபூதல்ஹா ஹாசர். எல்லார் வீட்லையெல்லாம் உணவெல்லாம் இருக்காது அன்றைய காலகட்டத்தில், உடனே கிடைச்சிராது. அப்போ அபூதல்ஹா உடனே சொல்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் நான் கொடுக்குறேன் அவருக்கு விருந்து. அழைத்து கொண்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு சென்ற உடனே மனைவிட்ட கேட்குறாங்க, உம்மு சுலைம்கிட்ட, இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டாங்க, யார் உணவு கொடுக்க போறீங்கன்னு சொல்லி, நான் என்ன பண்ணேன், நான் கொடுக்க போறேன்னு சொல்லி அழைத்து கொண்டு வந்து விட்டேன். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள், இன்றைக்கு இருக்கிற மாதிரி உலகமாக இருந்தால் ஏங்க உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையாங்க? வீட்டில் என்ன இருக்குது என்ன இல்லை சிந்திக்க வேண்டாமா? ஒன்றுமே இல்லைங்க வீட்டில். அந்த மாதிரி சொல்லக்கூடிய பெண்களும் இருக்கிறாங்க, அல்லாவுக்காக வேண்டி அள்ளி கொடுக்கக்கூடிய பெண்களும் இருக்கிறாங்க. ஆனால் உம்மு சுலைம் சொன்னாங்க, நம்ம வீட்டில் இருக்கக்கூடியது குழந்தைகளுக்கு உண்டான உணவு உணவு தான் இருக்குது. அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டாங்க, குழந்தைகளை நான் தூங்க வைத்து விடுகிறேன், அவர்களுக்கு வந்து உணவு கொடுத்துடலாம். அப்போ அவரோடு உட்காந்து நீங்கள் சாப்பிடணுன்னா உங்களுக்கு உணவு இல்லை, அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய விளக்கை அணைத்து விடுகிறேன், நீங்கள் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி செய்கை பண்ணுங்க, அந்த நபர் வயிறார சாப்பிடட்டும். யார்? உம்மு சுலைம் சொல்கிறாங்க. எப்படிப்பட்ட மனைவி பாருங்க. அவருடைய இன்னொரு வரலாறே முந்தாள் தான் நீங்கள் படிச்சீங்க, பார்த்தீங்க. வரலாற்றுக்கு மிக முக்கிய சொந்தக்காரர்கள் இவரெல்லாம். ஒரு குடும்பமே தௌஹீது குடும்பம், ஒரு குடும்பமே தியாகத்துக்கே உருவான குடும்பம் இதெல்லாமே. அப்போ சொல்கிறாங்க, சாப்பிட உட்காரும் பொழுது நான் விளக்கை அணைத்து விடுகிறேன், விடுத்து விட்டால் அவர் உணவு அருந்தட்டும், சாப்பிடட்டும், நீங்கள் சும்மா சைகை செய்யுங்க, உங்களுக்கு இல்லை என்றால் அவருக்கு ஒரு மனசு கஷ்டம் ஏற்படும், இல்லை வேணான்னு சொல்லிட போறாருன்னு சொல்லி அவரை சொல்கிறாங்க. உம்மு சுலைம் சொல்கிறாங்க. சொன்ன உடனே அவரும் அதே மாதிரி செய்கிறாரு, செஞ்சு சாப்பிட்டார். அந்த நபர் கிளம்பி சென்று விட்டார். அடுத்த நாள் அபூதல்ஹா அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை போய் சந்திக்கிறாங்க. சந்திக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சிரிக்கிறாங்க. சிரித்து விட்டு அல்லாஹ் தஆலா வஹி அனுப்பிச்சிட்டான். அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் தஆலா வஹி அனுப்பிச்சிட்டான். என்ன அனுப்புகிறான்? நேற்று நடந்த அந்த சம்பவத்தை, பிள்ளைகளை தூங்க வைத்து விட்டு வெளியூர் வந்த நபருக்காக வேண்டி இவர்கள் செய்தார்களே அந்த உபசரிப்புக்காக வேண்டி அல்லாஹ் செய்தி அனுப்பிச்சான். என்ன வஹி செய்தி அனுப்புகிறான்? நம்மிடத்தில் ஒன்றுமே இல்லாமல் இருக்கும் பொழுதும் கூட வேற மக்களை கொடுக்கணும்னு சொல்லி சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் இவர்கள் தான். நம்மகிட்ட ஒன்றுமே இல்லை, அந்த நேரத்திலும் கூட ஏதாவது நான் செய்யணும், வறுமையில் இருக்கிறேன், கஷ்டத்தில் இருக்கிறேன், அந்த நேரத்தில் நான் ஏதாவது செய்யணும், அந்த மாதிரி செய்யக்கூடிய தோழர்கள் தான் இவர்கள் சொல்லி அபூதல்ஹா இறக்கப்பட்ட வசனம். அல்லாஹ் தாலா இறக்கிறான். அல்லாஹ் தாலா சிரிச்சானா, ஆச்சரியப்பட்டு விட்டான்ற சில ஹதீஸ்கள் வருகிறது. அல்லாஹ் தாலா ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு பாருங்க. அல்லாஹ் தாலா ஆச்சரியம் ஒன்றுமே இல்லை. ஆச்சரியம் என்பது நமக்கு தான் ஆச்சரியம், அல்லாஹ்க்கெல்லாம் ஒன்றுமே ஆச்சரியம் கிடையாது. அல்லாஹ் தாலாவே ஆச்சரியப்படுகிறான், சிரிக்கிறான்ங்கிற மாதிரி ஹதீஸ்கள் வருகிறது. எவ்வளோ பெரிய ஒரு தியாகத்திற்கு சொந்தக்காரர்கள். இன்னொரு நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதருடைய முகத்தை பார்க்குறாங்க அபூதல்ஹா அவர்கள். பார்த்த உடனே ஹதீஸில் வருது, முகமெல்லாம் அப்படியே சுருங்கி போயிட்டது, பேச்சு சரியாக அல்லாஹ்வுடைய தூதருக்கு வரவில்லை. புகாரில் வரக்கூடிய செய்தி, பேச்சு சரியாக வரவில்லை. பார்த்த உடனே கண்டுபிடிக்கிறாங்க அபூதல்ஹா அவர்கள், அல்லாஹ்வுடைய தூதர் பசியோட பட்டினியோட இருக்கிறாங்க, சாப்பிடல போல இருக்குன்னு சொல்லி நேராக வீட்டுக்கு போகிறாங்க. உம்மு சுலைமே, அல்லாஹ்வுடைய தூதருடைய வாய்களை பேச்சே சரியாக வரலை, சத்தமே வரமாட்டேங்குது, ரொம்ப பட்டினியாக இருக்கிறாங்க, ஏதாவது சாப்பாடு இருக்கா வீட்டில், உணவு இருக்கான்னு கேட்குறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு துணியை எடுத்து வீட்டில் இருந்த ரெண்டு மூணு துண்டு ரொட்டி அதை எடுத்து அந்த துணியில் போட்டு கொடுத்து அனுப்புகிறாங்க. போங்க கொடுங்க அல்லாஹ்வுடைய தூதருக்குன்னு சொல்லி அனசில் கொடுத்து அனுப்புகிறாங்க. அனஸ் இல்லாமல் அனசில் அவர்கள் போய் நிற்கிறாங்க. நின்ன உடனே அல்லாஹ்வுடைய தூதர் பார்க்குறாங்க, அனசே என்ன இது, அந்த மாதிரி உணவு கொடுத்து அனுப்பிச்சாங்க. அப்படியா, வீட்டுக்கு செல்லுங்கள். எல்லாமே சஹாபாக்கள் இருக்கிறாங்க, அவங்களும் பட்டினியாக தான் இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் மட்டும் பட்டினி இல்லை, சஹாபாக்களும் பட்டினியாக தான் இருக்கிறாங்க. நேரடியாக என்ன பண்ணுறாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அபூதல்ஹாவுடைய வீட்டுக்கு கூட்டத்தோட சஹாபாக்களும் வராங்க. அபூதல்ஹா பார்க்குறாரு, என்னடா இது எல்லாமே நம்ம வீட்டுக்கு வர்றாங்களே, உணவு ஒன்றுமே வீட்டில் இல்லை, என்ன செய்யணும்னு சொல்லி நிற்கிறாங்க. அப்படி அல்லாஹ்வுடைய தூதர் வீட்டுக்குள்ளே வர்றாங்க, உட்கார்றாங்க. அங்கே இருக்கக்கூடிய வெண்ணெய் ஒரு அடுப்பில் போட்டு கரைச்சி ஒரு குழம்பாக ஆக்கி சிறிய ஒரு பா பாத்திரத்தில் கொடுக்கப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு துணியை கேட்குறாங்க. கேட்டு அந்த துணியை வாங்கி அந்த ரொட்டி துண்டுகளை மூடுகிறார்கள், அந்த குழம்பை மூடுகிறார்கள். அப்போ அபூதல்ஹாவை சொல்கிறாங்க, அபூதல்ஹாவே ஒரு பத்து நபர் உள்ள அனுப்புங்கிறாங்க. அல்லாஹ் தஆலா நிகழ்த்தி அற்புதம், பரக்கத். உள்ள பத்து பேரை உள்ள அனுப்புங்கிறாங்க. உள்ளே அனுப்பிச்ச உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அந்த ரொட்டி துண்டுகளையும் அந்த குழம்பையும் கொடுக்குறாங்க. பத்து பேர் சாப்பிட்றாங்க. அதுக்கு அடுத்ததாக மீண்டும் அல்லாஹ்வுடைய சொல்கிறாங்க, இன்னும் பத்து பேரை அனுப்புங்க. மீண்டும் பத்து பேர் வருகிறார்கள், சாப்பிடுகிறார்கள், வெளில போகிறாங்க. இதே மாதிரி எண்பது நபர்கள் கிட்டத்தட்ட வந்து உணவு அருந்தினார்கள், சாப்பிட்டார்கள், அவருடைய தூதம் சாப்பிட்டார்கள். கடைசியாக கிளம்பி போகும்போது எடுத்து பார்த்தால் அந்த உணவு துண்டுகளும் ரொட்டியும் குழம்பும் அப்படியே இருக்கிறது அந்த குடும்பத்திற்கு. அல்லாஹ் தஆலா நிகழ்த்திய அற்புதம் இது. அபூ தல்ஹாவுடைய வீட்டில் நடக்குது. ஏன் நிகழ்த்துறான்? அல்லாஹ் வந்து அன்சாரி தோழர்களை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் மூலமாக சொல்ல வைக்கிறான். என்ன தெரியுமா? இறை நம்பிக்கையாளரை தவிர வேறொரு அன்சாரிகளை நேசிக்க மாட்டார்கள். இறை நம்பிக்கை கொண்டவர்களை தவிர வேறு யாருமே அன்சாரிகளை நேசிக்க மாட்டார்களே. அவர்களை நயவஞ்சகர்களை தவிர வேறு யாருமே வெறுக்க மாட்டார்கள். அன்சாரிகளை வெறுக்கணும்னா அவன் முனாஃபிகா இருக்கணும். யார் அவர்களை வெறுக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ்வும் வெறுக்கிறான். அன்சாரிகளை யார் வெறுக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ்வும் வெறுக்கிறான். யார் அன்சாரிகளை நேசிக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ்வும் நேசிக்கிறான். அன்சாரிகளுடைய வரலாறு எடுத்து படித்து பாருங்க. நமக்கே தெரியல, நமக்கே அறியாம கண்கள் ஆனந்த கண்ணீரும் போகும், இயல்பாக வரக்கூடிய கண்ணீரும் நம்முடைய கண்களில் போகும். அப்படிப்பட்ட வரலாறு அன்சாரிகளுடைய வரலாறு. அல்லாஹ்வுடைய தூதர் அரவணைத்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், என்னுடைய வாழ்வும் என்னுடைய மரணமும் அன்சாரிகள் இவர்களோடு தான், மதீனாவில் தான். மதீனாவிலேருந்து மக்காவிலேருந்து மதீனா கலைத்து சொல்லும்போது அந்த சஹாபாக்கள் கேட்டார்கள், அன்சாரி தோழர்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ் ஒரு நேரத்தில் வெற்றியை கொடுத்து விட்டு எங்களை விட்டு நீங்கள் பிரிந்து விட்டீங்கன்னா எங்களுடைய நிலைமை என்ன ஆகுது கேட்குறாங்க அன்சாரிகள். அப்போ சொல்கிறாங்க, என்னுடைய வாழ்வும் உங்களோடு தான், என்னுடைய மரணமும் உங்களோடு தான். மரணமும் அல்லாஹ்வுடைய தூதருடைய மரணம் மதீனாவில் நடந்தது. அப்போது நாம் அன்சாரி தோழருடைய அந்த வாழ்க்கையையும் தியாகம் செய்த சஹாபாக்களுடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்த்துவிட்டு நம்மளால் இயன்ற அளவு இந்த மார்க்கத்திற்காக வேண்டி, நம்முடைய அமல்களுக்காக வேண்டி என்னென்ன செய்ய முடியுமோ அதை செய்து ஈமானை அதிகரித்துக் கொள்ள வேண்டும். மறுமையில் வெற்றி பெற்றவர்களாக ஆக வேண்டும் கூறி என்னுடைய உரை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.